எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எவ்வளோ நாள் தான்ப்பா இந்த பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி நிறையா பேர் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ அதற்கு நம்மளுடைய ஜேர்னர் அப்படிங்கிறது இந்த சேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸோடைய ஆடியன்ஸ் தான். ஸோ அதை பற்றி நம்ம அப்டேட்ஸ் வந்து இருக்கும். அது போக கரண்ட்டாக ட்ரெண்டிங் டாபிக்ஸ் வரதை வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து கவர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கேன். ஃப்ரம் மார்ச் 1ஆம் தேதி, சரிங்களா? ஸோ குக் வித் கோமாளி ரிவ்யூ வந்து பண்ணுறதா ஒரு ஐடியாவில் இருக்கேன். அது இல்லாமல் ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் இருக்கும்ல, ஸோ அதை பற்றியும் வந்து நம்ம டெய்லி விவாதிக்கலாம். ஸோ பிக் பாஸ் மலையாளம் ரிவ்யூ பண்ண சொல்கிறீங்க. ஸோ நமக்கு வந்து எப்பயுமே ஒரு இதில் இறங்கணும் அப்படின்னா வேறு லெவலில் நமக்கு வந்து ஒரு நல்ல லாங்குவேஜ் இருக்கணும் ஆக்சுவலாக. ஸோ சும்மா நம்ம வந்து மலையாளம் பண்ணுறோம் அப்படின்றதற்காக நம்மளே வந்து அரைக்குறையாக பார்த்துட்டு லைவ் பார்க்காம, எபிசோட்ஸ் வந்து சரியாக பார்க்காம, ஸோ நம்ம இஷ்டத்துக்கு வந்து பேசிகிட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால தான் நான் வந்து தொடாமல் இருக்கேன். நம்ம எப்பயுமே உங்களுக்கு தெரியும், தொட்டோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உள்ளே வந்து கம்ப்ளீட்டாக இறங்கிரும். ஸோ அதனால தான் நம்ம வந்து இறங்க முடியல. அப்புறம் வந்து இந்த ட்ரோல் வீடியோஸ் மாதிரி நீங்கள் பண்ணலாம்ல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஐடியா கொடுத்தீங்க. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் நான் இண்டிவிஜுவலாக ஸ்பீக்கராக நம்ம வந்து எவ்வளோ தூரம் பேச முடியுமோ, எந்த ஒரு கிளிப்ஸும் யூஸ் பண்ணாமல் நம்மளுடைய மூஞ்சிக்கு எத்தனை பேர் வராங்க அப்படிங்கிறத பார்க்கறது தான் நம்ம வந்து சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ட்ரோல் பண்ணி எப்படினாலும் நம்ம வந்து வின் பண்ணலாம். அது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா ஒன்றுமே தெரியாதெல்லாம் ட்ரோல் பண்ணி 1 மில்லியன் வரைக்கும் போகிறாங்க சப்ஸ்கிரைபர்ஸு. நீங்கள்லாம் நல்ல ஒரு நல்ல எஃபர்ட் போட்டு தான் வந்து பேசுகிறீங்க. பட் அதை வந்து ட்ரோலாக பண்ணுங்கன்றீங்க. இன்னொரு ஒரு ப்ராப்ளம் என்னென்னா காப்பிரைட் இஷ்யூ வந்து அதுக்கு வந்து வரும். ஸோ ரிஸ்க் எடுத்தால் ரிஸ்க்கு சாப்பிட்லாம். பட் நம்ம வந்து அந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு வந்து இதுதான் ஒரு நல்ல ஒரு ஏர்னிங் அப்படிங்கிறது ஒரு என்ன சொல்கிற, வேறு எதுவும் எனக்கு பண்ண முடியாதனால இதுதான் நம்ம பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறதுனால வேறு அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்க முடியல. இல்லாட்டி ஏதாவது வீடியோ கிளிப்பை எடுத்து போட்டு நம்மளும் அப்படியே உட்காந்துக்கிட்டு ஜாலியாக ஒரு லேப்டாப் வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு மைக் வச்சுக்கிட்டு அப்படியே ஜாலியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவங்க பண்ணுற ரியாக்ஷனுக்கு நம்ம வந்து இப்படி பண்ணுறது அப்படி பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடலாம். அது கொஞ்சம் ஈஸியான ஜாபும் கூட. எடிட்டிங் மட்டும்தான் வந்து ஒரு ஆளை போட்டு நம்ம பாட்டு வந்து பார்த்திங்கன்னா சும்மா வேறு லெவலில் பண்ணிடலாம். பட் அந்த காப்பிரைட் இஷ்யூனால தான் ப்ராப்ளம். அதனால தான் நான் வந்து தொட மாட்டேன் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இந்த ரெண்டு ஐடியா நீங்கள் சொல்லியிருந்தீங்க. பட் கண்டிப்பாக குக் வித் கோமாளியோட ரிவ்யூ, அது மட்டும் இல்லாமல் நம்ம பேசிக்காக டிஸ்கஸ் பண்ண வேண்டிய டாபிக்ஸு, ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து பண்ணலாம், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியலில் அசீம் வந்து குதிச்சிட்டாரா, என்னையா சொல்கிற அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அப்புறம் பிக் பாஸ் கொண்டாட்டம் அவார்ட்ஸ் பித்தலாட்டம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி. அப்புறம் விக்கிபீடியாலேயே மாயாவா வேறு லெவல். அப்புறம் விசித்ராவுடைய ரீசனான இன்டர்வியூ சூப்பராக ஒரு கிளாரிட்டி. ஆக்சுவலாக நம்ம எல்லாம் எதிர்பார்த்தது தான். அவங்க மூவ் ஆன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னால் கூட அவங்களுடைய ஃபேன்ஸு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பு சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ கம்பை கீழே போட்டு போங்கடா அப்படின்ற மாதிரி அவங்க ஃபேன்ஸுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு செருப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பார்ப்போம். அடுத்து பூர்ணிமாவோட கொண்டாடுறாங்க அந்த இஷ்யூ இருக்குல்ல, அது நிறைய கமெண்ட் வந்துருச்சு, என்னம்மா கொண்டாடுறோம், என்ன கொண்டாடுறோம் அப்படின்ற மாதிரி. அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து சரவணன் விக்ரம் எவ்வளோ தான் காரி துப்பி மூஞ்ச தொடச்சாலும் துப்புனாலும் அதை அப்படியே தொடச்சிட்டு போட்டு எதுவுமே நடக்காத மாதிரி பண்ணுறதும்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு செய்கையை பண்ணியிருக்காப்புல. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அடுத்து வந்து மாயாவோடைய தேட்டரில் இன்னொரு இன்னோவேஷன் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க புதுசாக. அது ஒரு புது முயற்சி, அதை நம்ம கண்டிப்பாக வந்து பாராட்டணும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? அதை பற்றியும் பேச போகிறோம். அடுத்து ஐபிஎல் அது வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. நிறைய பேர் அந்தோடைய ரிவ்யூவும் கேட்குறீங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் வந்து இன்வால்வ் ஆகணும். எனக்கு பேசிக்காக சொல்லணும்னா கிரிக்கெட் மேலே இன்ட்ரெஸ்ட் வந்து போயிடுச்சுங்க, ஆர்வம். அது ஏன் அப்படிங்கிறது தெரியல. நான் பயங்கர கிரிக்கெட் வெறியனாக இருந்தேன். பட் ஆனால் இப்போ ரீசெண்டாக அந்த மாதிரி ஒரு எண்ணம் இல்லை. மேபி வயது ஆகிட்டுருக்கு அப்படின்றதுனாலயா அப்படிங்கிறது தெரியல. எனக்கு அந்த ஒரு பேஷனே வந்து போயிடுச்சு. அதனால் நான் வந்து தொட முடியாமல் இருக்கேன். இல்லாட்டி அதை பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். இன்னொன்று உங்களுக்கு எல்லாம் ஒரு குட் நியூஸ் இருக்குது. ஆக்சுவலாக ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அதற்கு ஒரு அப்டேட்டும் வந்து நான் வந்து கண்டிப்பாக தரேன். ஸோ அதை பற்றி ஒரு ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ இது ஒன்று. அடுத்து வந்து முக்கியமான ஒரு அப்டேட் வந்து கவின் அவருடைய ஸ்டார் படம் பற்றி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அப்புறம் விச்சு மம்மியோடைய குக்கிங் இன்டர்வியூ ஒன்று வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் பற்றி பேச போகிறோம். சரி, அரசியலில் குரு ஸ்டார் அசீம் என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, நாம் தமிழர் உள்ள வந்து நம்ம அசீம் வந்து பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் சொல்லிட்டு திருப்பெரும்புதூரில் மருத்துவராக வந்திருக்காரு. அவர் வந்து போட்டிடுறார் போல். அவருக்கு ஆதரவாக போய் நின்றுட்டு பையன் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் பண்ணிட்டாரு. அப்போ திமுகன்னு சொல்லிட்டு உள்ள ஒரு உருட்டினாரு அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சோம்ல. ஆமாங்க, நான் கூட அப்படி தான் நினச்சேன். திமுக நட்சத்திர பேச்சாளராக இருக்கேன் அப்படி இப்படின்னு உருட்டிட்டு இருந்தாப்புல. கடைசி வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழரில் தான் இருக்காரா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதனால தான் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இன்க்ரீஸ் ஆச்சு போல் அசீமுக்கு. ஏன்னா நாம் தமிழர் சும்மா ஐடியில் பயங்கர ஸ்ட்ராங் அவங்க. ஸோ அதனால தான் அசீமுக்கு வெற்றி அப்படிங்கிறது தான். பாரிக்கும் அதே மாதிரி தான். ஏன்னா அவரும் வந்து நல்லா நாம் தமிழருடைய இதில் தான் கொள்கையோட நிறைய தான் போவார். ஸோ அதனால் ஒரு பூஸ்ட் அவங்களுக்கு கிடைச்சதுக்கான காரணம் வந்து நாம் தமிழர் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நாம் தமிழர் இணைஞ்சிட்டாரா அப்படிங்கிறது தெரியல அசீம் பொறுத்த வரைக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ தான் சும்மா ஒரு ஸ்டில் வந்து வந்துருந்துச்சு. அடுத்து அவார்ட்ஸ் பிக் பாஸ் கொண்டாட்டம் பண்ணாங்களா, அதில் பித்தலாட்டமாக கொடுத்துருக்காங்கப்பா. என்னப்பா அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சகோதரி சமையல், சமையல் சகோதரி, அப்புறம் வந்து சத்துணவு சகோதரி அப்படின்ற மாதிரி, அப்புறம் வந்து எரிமலை எப்படி பொறுக்கும், அப்புறம் வந்து நம்ம மாயாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடிஞ்ச கோட்டை மாயா வேட்டை அப்படின்ற மாதிரி நிறையா வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ப்ராப்பராக வந்து இல்லை, ஒழுங்காக வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதில் மேக்ஸிமமான அவார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ மாயா வந்து அதானே பண்ணிகிட்டு இருந்தாங்க, ஒரே இடியில் எல்லாத்தையும் கோட்டையை இடிச்சு விட்டாங்களே அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம இவங்க விசித்ராவும் நான் வந்து சத்துணவு ஆயா மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவர் எரிமலை மாதிரி எல்லா விஷயம் பொங்கிட்டு தான் இருந்தார். ப்ரெஷர் குக்கர் அப்படிங்கிறப்ப எல்லாத்துக்குமே ஓகே தான். 5 சென்ட் 50 லட்சம் அர்ச்சனாக்கு, பூர்ணிமாவுக்கு வந்து சும்மா புலம்பிகிட்டு இருந்தால் கிளம்புற 50 லட்சத்தை தூக்கிட்டு அப்படின்ற மாதிரிலாம் கரெக்டாக தான் இருந்துச்சு என்னை பொறுத்த வரைக்கும். எனக்கு என்னமோ பித்தலாட்டம் நடந்த மாதிரி தெரில. நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க கரெக்டாக கொடுக்கல கொஞ்சம் இதாக கொடுத்து கலாய்க்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. எங்க அவார்ட்ஸ்னாலே அது என்ன ஒரிஜினல் அவார்ட்ஸா, சும்மா கலாய்க்கிறது தான் கொடுக்குறாங்க, அப்புறம் என்ன கலாய்க்கிறதுக்கு அது இதுன்ட்டு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் விக்கிபீடியாவில் மாயா ஸ்குவாட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சாங்க. ஸோ அதை பற்றி அப்டேட்ஸ்லாம் பயங்கரமாக மாயாவுடைய ஃபேன்ஸ் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அதுலேயும் வந்து நானும் போய் பார்த்தேன். அது வந்து யாராக எடிட் பண்ணலாங்க, அது வந்து விக்கிபீடியா திருப்பி வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு தூக்கி விட்ருவான். அதுக்கடுத்து போய் பார்த்தா அந்த மாயா ஸ்குவாடுங்கிற வார்த்தையே இல்லை, சும்மா வந்து உருட்டி விட்ருக்காங்க அப்படிங்கிறது தான். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடிட்ஸ்லாம் போட்டாங்கல்ல, மாயா பூர்ணிமா வந்து ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறப்ப, அர்ச்சனா வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப அந்த மாதிரி அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாயா அப்படி கிடையவே கிடையாதான். மாயா வந்து அவங்க தெரியுமா, அவங்களுக்கு வந்து அவங்க தான் வின்னர், அவங்க தான் வந்து பெரிய ஆள் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியுமா. அர்ச்சனா அவங்க மதிக்கிறாங்களாம். ஏன் காஸ்டியூம் கூட எல்லாம் கிராண்டாக போட்டிருக்கலாம், ஆனால் அர்ச்சனாக்கு மதிப்பு கொடுத்து தான் அவங்க வந்து உட்காந்துருந்தாங்களாம் அப்படின்ற மாதிரி ஊட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு மாயா லைக் வேறு பண்ணியிருக்கு. நம்மளும் பார்த்தோம், என்னடா அது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பரவாயில்ல, மர்மமே இல்லாமல் வந்து உட்காந்துட்டு போயிருக்காங்களே அப்படின்ற மாதிரி. அப்புறம் பார்த்தா கடைசியில் பிக் பாஸ் முடிஞ்சோடனே ஒரு ட்வீட் நீங்கள் பார்த்தீங்களா இல்லை இன்ஸ்டாகிராமில், பீப்புளோடைய இதுதான் முக்கியம், காசு கொடுத்து ஜெயிக்கிறதெல்லாம் வந்து செல்லாது, நீ தான் வந்து உண்மையிலே பீப்புள் சாம்பியன் அப்படின்ற மாதிரி அர்ச்சனாவை கலாய்ச்சி மாயா தான் ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாங்க. அப்போ அது வந்து கரெக்டாக இல்லை இது உருட்டா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓப்பனாக சொல்லிட்டு போங்க, ஆமாங்க எடிட்டிங் எடிட்டிங் சொல்லாமல் அப்படி தான் பண்ணேன், ஏன் அவ்வளோ தூரம் சாரியை ஒத்துக்க மாட்டீங்களே, பிரதீப் பண்ண துரோகத்தை ஒத்துக்கல இன்னும், அப்படி இருக்கிறப்ப இதையும் எதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்கீங்க? ஆமாண்டா அப்படி தான் அர்ச்சனா மேலே காண்டு இன்னும் எனக்கு, நான் அதை தான் மூஞ்சடி வச்சுருக்கேன்னு சொன்னால் ஓகே. 4 துப்பு துப்புறப்ப 5வது துப்பு துப்பிட்டு போயிடுவான். அதை விட்டு நல்ல மாதிரி வந்து நடிக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக இருந்துச்சு. அடுத்து வந்து விசித்ரா அர்ச்சனாவை பற்றி ஒரு செருப்படி கொடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னா, நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க அர்ச்சனா வந்து பிஆரோடைய ஓட்டு போட்டாங்க ஜெயிச்சிட்டாங்கன்ட்டு. நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பிஆரோடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குங்க, பட் ஓட்டுங்கிறது மக்கள் போடுறது தான். அதாவது இப்போ நீங்கள் வெஸ்ட்டு போகலாம், என்னை பற்றி பரப்புரை செய்வாங்க நிறைய பேர் வெளியே உட்காந்துக்கிட்டு, விஜித் வாழ்க, விஜித் சூப்பர் ஸ்டார், விஜித் வந்து உலகநாயகன், விஜித் வந்து வேறு லெவல் அப்படின்ற மாதிரி போடுவாங்க. ஆனால் அதை பார்த்துட்டு மக்களும் அதை கனெக்ட் பண்ணணும். ஒன்றுமே பண்ணாமல் இப்போ ராம் ராமசாமி கூட தான் பிஆர் வெஸ்ட்டு போனான். ஆறாவது சீசனில் போனான் தெரியுமா ஒருத்தன் வளர்ந்தவன், ரகுவரன் மாதிரி இருப்பார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பார்த்தா ஒருத்தனும் வந்து அவங்களும் பரப்பிட்டு தான் இருந்தாங்க ராம் ராமசாமி அப்படின்ற மாதிரி. உள்ளே தான் பண்ணணும்ல, உள்ளே உட்காந்து சும்மா உட்காந்துட்டு இருந்தால் எப்படி? அதனால் பிஆர் வைக்கிறது முக்கியம் கிடையாது. எல்லா கண்டஸ்டன்ஸுக்கு அடுத்து வந்து இந்த தெளிவே வந்து தெரியல நிறைய பேருக்கு. சும்மா உட்காந்துக்கிட்டு பிஆர் வெஸ்ட்டு போனால் ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. பிஆர் வெஸ்ட்டு போய் நீயும் உன்னோட எஃபர்ட் போடணும், சும்மா போய் உட்காந்துருந்தா ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அது வந்து கன்வெர்ட் ஆகணும். பிஆர் வந்து ஜஸ்ட் உங்களை ப்ரொமோட் பண்ணுவானே தவிர அவனால் ஓட்டு போட முடியாதுடா தற்குறிகளா அப்படிங்கிறத எவ்வளோ தூரம் புரிய வச்சாச்சு. பட் எனக்கு பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு பவர் இருந்துச்சு, ஒரு பூஸ்ட் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அது வந்து அர்ச்சனாக்கு இருந்தது அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் அது வந்து ஓட்டாக கன்வெர்ட் ஆயிருக்குன்னா அவங்களுடைய அந்த ஒரு கேமும் வந்து ஒரு காரணம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறது தான். அதுக்கடுத்து அர்ச்சனா வந்து சாரி கேட்டாங்க அந்த மாதிரி விக்ரமுக்கு, இந்த மாதிரி ரொம்ப இதாகிருக்கு ஹர்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து கட்ஸ் வேணும் அப்படின்ற மாதிரி விசித்ரா அங்கிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கிட்டு வந்துட்டு எதுக்கு அவ வந்து சாரி கேட்குறா?
பாத்தியா விசித்ரா கிட்ட சாரி கேட்டு அவங்க தான் ரியல் வின்னர், இவங்க ரியல் வின்னர் அப்படின்ற மாதிரி உருட்டிட்டு இருந்தாங்க. இப்போ விசித்ராயே வந்து ஏன்டா இன்னும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு போவாங்க பார்த்தா என் ஃபேன்ஸ் வந்து இன்னும் வந்து உருட்டிட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு, போங்கடா போய் பொழப்ப பாருங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக வந்து அடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாவுடைய சாரிக்கும் வந்து பயங்கர வேல்யூ, அதை வந்து நீங்கள் வந்து சும்மா சொல்லாதீங்க, she is a title winner அப்படின்ற மாதிரி ஓப்பனாக உடச்சிட்டாங்க. அப்போ கம்பு சுற்றினவங்கெல்லாம் ரியல் வின்னரு அப்படி இப்படின்ட்டு கம்பை கீழே போட்டு கிளம்ப வேண்டிதான், காற்று வரட்டும் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு கடைசி. ஸோ இதுக்கு தான் வந்து விசித்ராவுடைய ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செருப்பால் அடிக்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு விஷயம். ஏன்னா அது வந்து கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஏன்னா இல்லாட்டி ஓவராக ஆடிட்டு இருக்காங்க, என்னமோ இவங்க தான் பிக் பாஸே கண்டுபிடிச்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சீனை போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிறது தான். அப்புறம் பூர்ணிமா கொண்டாடுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த கமெண்ட்ஸ் கீழே போய் பார்த்தா எவரா கொண்டாடுறான் அப்படின்ற மாதிரி முழுக்க முழுக்க நெகட்டிவ் கமெண்ட் தான். ஏமா நீயே வாயை வாடகை விட்டு வாங்கிக்கிற அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் சரவணன் விக்ரம் அந்த பெஸ்ட் டைட்டில்னு வாங்கினார்ல, அதை வச்சு வேறு போட்டோ போட்டு ஏய் என்னடா நீங்கள் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சேர்த்து கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பையன் பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டான் போல தெரியுது. சரி நீங்கள் மட்டும் எதாவது கலாய்ச்சிட்டு இருக்கடா அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் ஒன்று பார்த்தாங்க. ஆக்சுவலாக என்னென்னா இந்த கவுண்டமணி வந்து முடி வெட்டும் போது ஒருத்தன் வந்து உட்காரும் நல்லா சுருட்ட முடியோட, அது வந்து பிரிப்பு தான் குருவி பறக்கும் மேலே, அந்த மாதிரி சரவணன் விக்ரத்தை தலையை வந்து பிரிக்கிற மாதிரி எடிட் பண்ணி போட்டிருந்தாங்க. அதெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இது ஒரு பக்கம். அடுத்து வந்து மாயா பூர்ணிமா பண்ணுற உருப்படியான விஷயம் ஒன்று கண்டிப்பாக நம்ம பாராட்டி ஆக வேண்டும். என்ன அப்படின்னா ஐ லூலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிஸ்ட்லாம் கொலாபரேட் பண்ணி நம்ம மாயா வந்து உள்ளே இருக்கும்போது சொன்னாங்க தெரியுமா, ஒரு தேட்டர் கட்டணும், ஆர்டிஸ்ட்லாம் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க, அதுக்காக நான் பண்ண போகிறேன், அதுக்கான ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. பட் ஃபினான்ஷியலாக அவங்க வந்து அதை பெருசாலாம் பண்ணல. எல்லாரும் வந்து ஓகே இப்போ யாராவது இருக்கிறவங்க செய்யட்டும், இல்லாதவங்க அப்படியே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு உட்காந்து கூறு பேசுகிறதுக்கு ஒரு இடம் அப்படின்ற மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து அந்த ஆர்டிஸ்ட் இருக்கிறவங்களுக்கு குழந்தைங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிவிட்டு இப்போ 8 to 14 வயசு இருக்கக்கூடிய குழந்தைகள் 3லேருந்து 5:30 வரைக்கும் டைமிங்கு, 11, 12 ஏப்ரல், 13, 14 ஏப்ரலில் அவியேட் ஸ்டுடியோ நுங்கம்பாக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா ஐ லூலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டாகிராம் அதில் வந்து நீங்கள் வந்து போடலாம். போட்டிங்கன்னா அவங்க வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க உங்களை. ஸோ that உங்கள் குழந்தைகள் சென்னையில் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் மாயாவோட தேட்டரில் ஆர்டிஸ்ட்லாம் என்ன என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து க்ளீனாக 2 நாள் வந்து கற்றுக்கலாம். பட் ஃபீஸ் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் போடல, மேபி அதை டிஎம் பண்ணி பாருங்கள். பட் இது வந்து ஒரு புது முயற்சி தான். ஸோ மாயாவுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி பண்ணுங்களேன் அப்படியே ஏதாவது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு ஊருக்கு உருப்படியாக. அடுத்து ஐபிஎல், நம்ம ரவீனா, விஷ்ணு, அப்புறம் யாஷிகா எல்லாம் சேர்ந்து போய் ஒரே ஆட்டம் தான் சிஎஸ்கே மேட்ச்சில் அப்படிங்கிறது தான் செமையாக இருந்தது. அப்புறம் கவின் ஸ்டார் படத்தோட டப்பிங் வந்து முடிச்சிட்டாங்கங்க, வேறு லெவல். கவினுக்கு வந்து இந்த படம் வந்து ஓரளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பாருவோம். அடுத்து விச்சுமாவோட இன்டர்வியூ, குக்கிங் இன்டர்வியூ. ஸோ அதில் வந்து டீம் ஏலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாம் வன்மத்தோடு இல்லை, டீம் பி தான் அப்படின்ற மாதிரி சொல்லி உருட்டிட்டு இருந்தாங்க. உங்கள் வாய் உங்கள் உருட்டு, நான் உங்ககிட்டே வரேன் விசித்ரா, இந்த ஷோ வந்து முடிஞ்சு போச்சு, இனிமேல் எல்லாரும் அவங்க வேலையை பார்த்துட்டு போங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ நீங்களும் இனிமேல் தயவு செஞ்சு இந்த மாதிரி இன்டர்வியூ கொடுக்குறேங்கிற பேரில் திருப்பி நீங்களும் பேசாதீங்க, பேசினா நாங்களும் பேசுவோம், வேறு வழி இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.